அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். ஆரத்தி எதற்காக, யாருக்காக எடுக்கப்படுகிறது? ஆரத்தியில் கரைக்கப்படும் பொருட்கள் என்னென்ன? அவைகளின் குணங்கள் என்னென்ன? ஆரத்தி எடுக்கும்போது வெற்றிலை கற்பூரம் வைக்க வேண்டுமா? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆரத்தி எடுப்பது ஒரு வகை மருத்துவமாகும். ஆரத்தியிலுள்ள மஞ்சள் சிறந்த ஆன்டிபயாட்டிக். அதிலுள்ள வெற்றிலையும் சுண்ணாம்பும் மிகச்சிறந்த கிருமி நாசினி. கற்பூரம் பாசிட்டிவ் சக்தி தந்து விஷ அணுக்களை அழிக்கக்கூடியது. இவைகளை எல்லாம் சேர்த்து கொளுத்தும் போது வெற்றிலை சுண்ணாம்புகளில் நெருப்பு படிந்து அந்த புகையானது அந்த பகுதி முழுவதும் பரவும். இதனால் காற்றிலுள்ள நச்சுக்கிருமிகள் அத்தனையும் அழிந்துவிடும். மஞ்சள், சுண்ணாம்பு, வெற்றிலை, கற்பூரம் இவை அனைத்தும் சேர்ந்து கிருமிகளை அழித்து அந்த பகுதியை சுத்தம் செய்கின்றன. அதே போல ஆன்மீகத்தில் ஆரத்திகளுக்கு மிகுந்த முக்கியத்துவம் உள்ளது. கோவிலில் இறைவனுக்கும் வீடுகளில் மனிதர்களுக்கும் ஆரத்தி எடுப்பாங்க. இதில் கோயிலில் மஞ்சள் குங்குமத்தை சுத்தமான நீரில் கரைத்து இரண்டு நெய் விளக்குகள் ஏற்றி இறைவனுக்கு ஆரத்தி எடுக்க வேண்டும். இந்த நீரை மனிதர்கள் காலடிப்படாத துளசி செடியில ஊற்றிவிட வேண்டும். பெரும்பாலும் கண் திருஷ்டிகளுக்கு பரிகாரமாக வீடுகளில் இந்த ஆரத்தி எடுக்கப்படுகிறது. மனிதர்களுக்கு திருஷ்டிக்காக எடுக்கப்படுகிறது. புதுமண தம்பதிகள் வீட்டுக்கு நுழையும் போது, வெளியூர் பயணத்தை முடித்து வீடு திரும்பும்போது, நோயாளிகள் குணமாகி வீட்டுக்கு வரும்போது, பிரசவம் முடிந்து தாயும் சேயும் வீட்டுக்கு வரும்போது, அல்லது ஏதாவது வெற்றி பெற்றுவிட்டு வீட்டுக்கு வரும்போது மற்றவர்கள் கண்படக்கூடாது என்பதற்காக திருஷ்டி சுற்றுவாங்க. இவர்களை முன்னால் செல்லவிட்டு பின்னால் அவர்கள் நடந்து வந்த பாதையில் ஆரத்தியை ஊற்றிவிட வேண்டும். இதனால் எந்த தீய சக்தியும் அவர்களின் பின்னால் வீட்டுக்குள் நுழையாது. அவர்கள் மீது தொற்றுக்கள் இருந்தாலும் நீங்கிவிடும். அது மட்டுமல்ல, சரஸ்வதியின் நிறம் வெண்மை, அதாவது சுண்ணாம்பு. லக்ஷ்மியின் நிறம் மஞ்சள், அதாவது மஞ்சள். இவை ஒன்று சேரும்போது சிவப்பு நிற திரவம் கிடைக்கும். இதனால் லக்ஷ்மி சரஸ்வதி இரண்டு தெய்வங்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாகும். ஆரத்தி எடுக்கும்போது வெற்றிலை கற்பூரம் வைக்க வேண்டுமா என்ற சந்தேகம் எழலாம். எல்லா நேரங்களிலும் இப்படி வைக்க வேண்டியது இல்லையாம். சிலர் அதில் ஒரு கரித்துண்டு போடுவாங்க. சிலர் வெற்றிலை போட்டு அதில் கற்பூரம் ஏற்றுவாங்க. வெற்றிலை போடுவதால் கற்பூரம் மிதந்து எரியும். கற்பூரம் கரைவது போல திருஷ்டி கரையும். சாதாரண நேரங்களில் வெறும் ஆரத்தி போதுமானது என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள்.
இதில் கடவுளுக்கு ஆரத்தி எடுக்கும்போது உங்களது வழிபாட்டு முறைக்கு ஏற்ப விளக்கு அல்லது கற்பூரத்தை தேர்ந்தெடுத்துக்கலாம். உதாரணமாக ஒரு திரி கொண்ட விளக்கையோ அல்லது ஐந்து அல்லது ஏழு திரிகள் கொண்ட விளக்கையோ தேர்வு செய்யலாம். அதே போல குலதெய்வத்தின்படி எண்ணெய் அல்லது நெய் தீபம் ஏற்றி வைத்து கடவுளின் பாதத்தில் நான்கு முறையும், தொப்புளில் இரண்டு முறையும், வாயில் ஒரு முறையும், தலை முதல் பாதம் வரை ஏழு முறையும் என பதினான்கு முறை ஆரத்தி செய்ய வேண்டும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஆரத்தி எடுப்பதன் அவசியம் என்னவென்று? இது போல பயனுள்ள தகவல்களை நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.